இதை என்னன்னு பார்க்குறீங்களா? நாவல் பழம் அன்றைக்கு நான் வீடியோ போட்டிருந்தேன். நான் எல்லாருமே கேட்டிருந்தேன், நீங்கள் எங்கே வாங்கினேன் எங்கே வாங்கினேன்னு. இந்த பாக்ஸுக்காக வேண்டினா ரெண்டு கிலோ பெட்டி பதினாறு ஈரோ. எங்களோட இடத்துல வந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் வந்து எங்களோட நாட்டு பழங்கள் வந்து வெறும் ஜம்புக்கா, ரம்புட்டான், மங்குஸ்தான், நாவல் பழம், எல்லா பழங்கள், மரக்கறி வகைகள் எல்லாமே எடுத்து விற்கிறவர். நாங்கள் அதில் தான் வாங்குறோம். நாங்கள் ராஜு ஏசியன் மார்க்கெட்டுன்னு சொல்லி மூல் ஹவுஸில் இருக்குது, அதில் தான் வாங்குறோம் நாங்கள். இந்த பழத்துக்கு வந்து எல்லாருமே உப்பு போட்டு சாப்பிட சொன்ன நீங்கள் நாவல் பழத்துக்கு. நாங்கள் உண்மையாக உப்பு போட்டு தான் சாப்பிட்டு நாங்கள். இந்த பாக்ஸுக்குள்ளே தான் வந்தது. இது வந்து நாவல் கொட்டை. நாவல் கொட்டை வந்து அம்மா எடுத்து வைக்க சொன்னவா, காய வச்சு அரைச்சி எடுத்துட்டு சர்க்கரை வியாதி அதுகளுக்கு நல்லம்மன்னு சொல்லி எடுத்து வைக்க சொன்னவா. அப்போ எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் கொஞ்சம் பழம் அக்காவுக்கு கொடுத்தேன், அக்காவும் சாப்பிட்டு இது கொஞ்சம் பழம் மிஞ்சினது. ரெண்டு கிலோவில் இதுதான் மிஞ்சினது எங்களுக்கு. இப்போ இதையும் நாங்கள் சாப்பிட போகிறோம். அட்ரஸ் வந்து போட்டு விடுறேன், போய் வாங்குங்க. Oviya டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கிறேன்.